வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தோன்னா கிளிமூக்கு விசிறிவால். நேற்று வந்து கோயம்புத்தூருக்கு விற்பனை செஞ்ச ஒரு பட்டாசவல் ஒரு கன்னி விடை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அஞ்சு அஞ்சரை மாத ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீமேலும் ஒரு அஞ்சு மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேல் ரெண்டும் சேர்த்து விற்பனை செஞ்சுருக்கோம். ஒரு பேராக கொடுத்துருக்கோம். பஸ் டிரான்ஸ்போர்ட் வழியில் அனுப்பிச்சிருக்கோம். பேக்கிங் பார்த்தோன்னா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு பாக்ஸு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்குள்ளே தான் வச்சு பேக்கிங் பண்ணோம். ஒன்றா தான் ஒரே பேக்கிங்கில் பண்ணிட்டோம். பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி தீவனம் தண்ணி எல்லாமே கொடுத்து அதை சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சோம். ஏன்னா நம்ம பேக்கிங் வந்து ஒரு பண்ணதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணுறதுனால கோழிகளுக்கு தேவையான உணவு தண்ணி எல்லாம் நம்ம வச்சிடணும். வெயில் காலம் அதிகம் இருக்கறனால பேக்கிங் பண்ணும்போது கொஞ்சம் வந்து ஹோல்ஸ் நிறையா போடணும். பாக்ஸில் ஹோல்ஸ் நிறையா போடணும். அதே மாதிரி பெரிய ஹோல்ஸாக போடணும். முக்கியமான விஷயம் வந்து வெயில் நேரத்தில் வைக்கக்கூடாது. ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் வைக்கலாங்க பேக்கிங்கை பொறுத்தளவுக்கு. இந்த வெயில் காலத்தில் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் காலையில் பத்து மணி பதினொரு மணிக்கு நீங்கள் பஸ்ஸில் வச்சிடவே கூடாது. வச்சிங்கன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய கோழி வந்து இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். கிளிமூக்கை பொறுத்தளவுக்கு ரொம்ப அதிகம். நீங்கள் நாட்டுக்கோழி மாதிரி நினச்சி இந்த கிளிமூக்கு அனுப்ப முடியாது. ஸோ அதனால் ஈவினிங் நேரத்தில் தான் அனுப்பேன். இந்த வெயில் காலில் பொறுத்த இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு இப்படி தான். பகல் நேரத்தில் அனுப்ப முடியாதுங்க. நம்மள்ட்ட அப்படி அனுப்புகிற மாதிரி இருந்தால் காலையில் மூணு மணி நாலு மணிக்கு வச்சு விட்டு உங்களுக்கு ஒம்பது மணிக்கு முன்னாடி உங்களுக்கு கை கிடச்சிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ கூப்பிட்றவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கூப்பிடுங்க. திண்டுக்கல் மாவட்டம் Kovilur Prakash Integrated Farm. Mobile number உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். Nine eight nine four zero three seven five three nine. நீங்கள் பார்க்குறீங்களா காகச்சவலை, அந்த லைனேஜில் வந்தது தான் அந்த கருப்பு ஃபீமேல் கன்னிவடை. இந்த மயில் சேவை குஞ்சு வந்து இன்னொரு பழைய லைனில் இருக்கக்கூடிய பெருவெட்டு மயில் சேவலில் வரக்கூடியது. நம்ம பொன்றக்கீரை ஒரு பட்டா வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த டைப்பில் வரக்கூடிய சேவை குஞ்சு தான் இந்த மயில் சேவை குஞ்சு. இது ரெண்டு வேறு வேறு லைனு. இந்த கருப்பு வந்து காகத்தோட லைனு, இந்த மயில் சேவை குஞ்சு வந்து மயில் சேவலோட லைன். ஏறத்தாழ வந்து அந்த பொன்றக்கீரி சேவல் பட்டா இருந்துச்சு நம்ம கொடுத்தோம்ல கண்காட்சியில் ப்ரைஸ் வாங்க சொல்ல, அந்த டைப்பில் வரக்கூடிய லைனு. நன்றி, வணக்கம்.